நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழ்நாடு மின்சார வாரியம் மின் நுகர்வோர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு மின்சார வாரியம் புதிய வீடுகள் அல்லது கட்டிடங்கள் கட்டுபவர்களுக்கு ஒரு முக்கியமான ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. அதாவது, தங்களுடைய கட்டுமான பகுதிகளுக்கு அருகில் மின்கம்பம் அல்லது மின் கம்பியை வைத்திருக்கும் நபர்கள் டான்ஜெட்கோவில் உள்ள அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் பாதுகாப்பு சரி செய்தலுக்கு விண்ணப்பிக்குமாறு அது கோரியுள்ளது. இந்த நடவடிக்கையானது சாத்தியமான அபாயங்களை தடுப்பதற்கும் எதிர்காலத்தில் குடியிருப்பாளர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் நோக்கமாக உள்ளது. இது தொடர்பாக டான்ஜெட்கோவுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் புகார் அளிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் மூலம் எதிர்காலத்தில் மின் கம்பங்களால் ஏற்படும் உயிரிழப்புகள் உள்ளிட்ட அபாயங்களை தவிர்க்க முடியும் என்றும் மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா TNEB ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதிதாக வீடுகள் அல்லது கட்டடங்கள் கட்டும் பொழுது நம்மளுடைய கட்டுமான பகுதிகளுக்கு அருகில் மின் கம்பம் அல்லது மின் கம்பி இருந்துச்சு அப்படின்னாக்க டான்ஜெட்கோவுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் பாதுகாப்பு சரி செய்தலுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வாறு நம்ம விண்ணப்பிக்கும் பொழுது மின் ஆபீஸ்ல இருந்து வந்து நம்மளுக்கு வந்து பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுப்பாங்க. இது மக்களுக்கு மின் கம்பிகளால் ஏற்படக்கூடிய அபாயங்களை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்க வீட்டு பக்கத்துல மின் கம்பம் இருக்கு அல்லது மின் கம்பி போகுது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க டான்ஜெட்கோவுடைய அபிஷியலான வெப்சைட்ல போயிட்டு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க. மேலும் விவரங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மின்சார வாரியம் அலுவலகத்தை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.